சோழன் லவ் பண்ண பொண்ணையே நினச்சிக்கிட்டு இருக்காம சோழனுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அதனால கண்டிப்பாக அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காமல் இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்கே சேரன்ட்ட புரோக்கர் பேசுகிறாரு, உங்கள் அண்ணனோட ஜாதகம் கிடைக்குமா, இங்கே ஒரு நல்ல பொண்ணு உங்கள் அண்ணனுக்காக தேடி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு சரி அப்படிங்கிற மாதிரி இங்கே சேரன் வந்து சேரன்கிட்டயே போய் கேட்டுடுறாங்க ஜாதகத்தை. அவர் உடனேன்ட்டு ஜாதகமா, எனக்கு மட்டும் இல்லை நம்ம வீட்டில் இருக்க யாருக்குமே இங்கே ஜாதகமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னண்ணே சொல்கிற? அட ஆமாடா, அது நம்ம வீட்டில் இருக்க யாருக்குமே ஜாதகமே கிடையாது, அது இருந்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, வேணும்னா அப்பா கிட்ட போய் கேட்டுப்பாரு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அவங்க அப்பாவை கூப்பிடுறாங்க. என்னடா உங்களுக்கு என்ன காரியம் ஆகணும், உங்களுக்கு ஏதாச்சும் காரியம் ஆகணும் அப்படின்னா மட்டும் என்ன தேடுவீங்களே, அதான் கேட்டேன். இல்லைப்பா எங்களோட ஜாதகமெல்லாம் எங்க? ஜாதகமா? நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதே பெருசு, இதெல்லாம் உங்களுக்கு ஜாதகம் வேறயா? ஏப்பா சேரண்ணனுக்கு கல்யாணம் பண்ண போறோம், அதுக்கு ஜாதகம் வேணும் அப்படின்றாங்க. இவனெல்லாம் கல்யாணம் பண்ணலன்னு யாருடா அழுதா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க கேட்டுறாங்க. அடப்பாவி, சேரனுக்கும் கல்யாணம் பண்ண போறாங்களா, இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணுமே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் புரோக்கர்கிட்டயே ஃபோன் பண்ணி, இங்க பாருப்பா, சேரனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதனாலதான் சோழன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அடுத்து பாண்டியனுக்கும் பொண்ணு பார்த்து ரெடியா வச்சிருக்காங்க, எங்க அண்ணனை விட்டு கல்யாணம் பண்ணுனா அண்ணனுக்கு குறை இருக்கிறது ஊர் சனத்துக்கு தெரிஞ்சிருமோன்னு இங்க சேரனை வந்து பாண்டியன் கல்யாணம் பண்ணாம இருக்காரு. சேரனுக்கு பொண்ணு கொடுக்கறத கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க, சேரன் வந்து ஒரு தகுதி இல்லாதவர் அப்படின்னு சொல்றாங்க. கண்டவங்க கண்டது சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கர் வந்து நேரா சோழன்கிட்டயே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஏப்பா தம்பி, ஏதோ உங்க அண்ணனுக்கு குறை இருக்கிறதா ஊரு சனங்க பேசிக்கிறாங்க, அப்படி குறை இருக்கிறவரை எந்த பொண்ணுப்பா கட்டிக்கும் அப்படிங்கிறாங்க. அண்ணே, எங்க அண்ணனுக்கு குறை இருக்கிறதா யாரு சொன்னா? அவர் மேல எந்த தப்புமே இருக்காது, அவர் மேல குறையும் இல்லை, நீங்க கண்டவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு எங்க அண்ணன் மேல குறை இருக்கிறதா என்கிட்ட சொல்லாதீங்கண்ணே அப்படிங்கிறாங்க. அதுக்காக சொல்லலப்பா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, அதான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்கன்னு இல்லை, எங்க அண்ணனுக்கு எந்த குறையும் இல்லை, நான் லவ் பண்ணேன், நான் கூட்டிட்டு வந்துட்டேன். எங்க அண்ணன் அப்ப இருந்தே சின்ன வயசுல இருந்தே குடும்ப பொறுப்பை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அலைஞ்ச அண்ணன், அதனால அந்த அண்ணனுக்கு இதுவும் நடக்கும், இதுக்கு மேலையும் நடக்கும். மற்றவங்க சொல்றாங்கன்னு கேட்காதீங்கண்ணே, எங்க அண்ணனோட நல்ல மனசை பாருங்க, எங்க அண்ணன் மாதிரி நல்லவர் இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது, எங்க அண்ணன் ஒரு ஈயரும்புக்கு கூட துரோகம் நினைக்காது, அதனால நீங்க தாராளமா எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அந்த பொண்ணை அப்படின்னு சொல்றாங்க. இல்லப்பா, என்கிட்ட சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, பொண்ணு வீட்டுக்காரவங்கள்ட்டயே சொல்லிட்டாங்களாம், அதனால அவர் ரொம்ப வருத்தத்துல இருக்கிறாரு, அதான் நான் சொல்லிட்டேன், உன்னோட விருப்பம் இனிமே அப்படின்னு சொல்றாங்க. என்னது சரிங்கண்ணே, அப்ப எந்த குடும்பம் நல்லா வாழ்றது யாருக்கு தான் பிடிச்சிருக்கு? யாருமே நல்லா வாழ விட மாட்றாங்க, அதனால நீங்களும் கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்கவங்க அவங்கவங்க குடும்பத்தையும் கொஞ்சம் பாருங்க, இல்லைன்னா மற்றவங்க ஏமாந்து எலி ஏமாந்துருந்தா ஏரோப்ளேனில் போகும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி யாரோட பேச்சும் கேட்காதீங்க அப்படின்னு சேரனை பற்றி புகழ்ந்து சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே சேரன் இருந்துக்கிட்டு, டேய் என்னாச்சுடா, ஏன்டா டென்ஷனாக பேசுகிற? அண்ணே அது ஒன்றும் இல்லைண்ணே, என்னைக்குனே இந்த ஊருக்காரங்க நமக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சிருக்காங்க, நல்லது நடக்கணும்னு நினச்சதே கிடையாது. அவங்க எப்போ தான் இருந்தாலும் ரொம்பவே கஷ்டப்படும், இவங்க கஷ்டப்படணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர மற்றபடி இவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சதே கிடையாது. அதானே உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி போந்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சேரனுக்கு கல்யாணம் உடனே நிலா இருந்துக்கிட்டு, சேர அண்ணனோட கல்யாணத்தை நிறுத்துறதுல அப்படி யாருக்கு என்ன சந்தோஷம்? அவர் மாதிரி ஒரு நல்லவரை பார்க்கவே முடியாது. எனக்கு இந்த வீட்டில் ஏன்ட்டு சேரன் பல்லவன் இவங்க ரெண்டு பேரும் தான் பிடிக்கும். மற்ற ரெண்டு பேரும் பிடிக்காதுன்னு கிடையாது, அவங்களையும் பிடிக்கும். ஆனால் என் மேலே ரொம்ப கேர் எடுத்து என்னை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிறது அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான். அதனால எனக்கு அவங்க ரெண்டு பேருனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா.